திமுகவுடைய இளைஞர் அணி மாநாடு வந்து சமீபத்தில் வந்து சேலத்தில் நடந்துச்சுங்க. சேலம் நடந்துச்சு. இது ஒரு பிரம்மாண்டமாக நடக்கணும். udhayanidhi ரொம்ப ஆசைப்பட்டார். ஏன்னா அடுத்த வார தலைமுறைக்கு வந்து ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா நீ அடுத்து துணை முதல்வர் ஆவாரா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடுல இருக்கு. ஸ்டாலினுக்கு அடுத்து திமுகவுடைய தலைமையை கட்டி காக்க போறதா அடுத்த முதல்வர் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறது யாருன்னா நம்ம udhayanidhi Stalin தான். அவர் தலைமையில நடக்க போற இந்த இளைஞர் அணி மாநாடு ரொம்ப பெருமையா இருக்கணும். அது மட்டும் இல்லாம அதிமுகவுடைய மாநாடு நடந்துச்சு மதுரையில். அங்க வந்து ரொம்ப அக்கப்போர், அதை வந்து நம்ம மீட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்துனாங்க. அதுவும் வந்து சமையல்ல வந்து எந்த குறையும் இருந்தக்கூடாது, வாரவங்க எல்லாரும் வந்து நல்லா திருப்தியாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஃபுல்லாக மட்டன் ரெடி பண்ணாங்க. ஒரு 4000 ஆடு வச்சு ஒரு 50,000 சமையல்காரங்களை வர ரெடி பண்ணியிருக்காங்க. மட்டன் பிரியாணி ரெடி பண்ணி வாரம் எல்லோருக்கும் வந்து மட்டன் பிரியாணி போடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெடி பண்ணி சமையல்லாம் பண்ணிக்கிறது. கடைசியில் பார்த்தா இந்த உடன்பிறப்புகள் உள்ளே போனவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, 11 மணிக்கு காலையில் 11 மணிக்கு பிரியாணி தரப்படும், சாப்பாடு போடப்படும் அப்படின்ன உடனே நம்ம உடன்பிறப்புகள் ஃபுல்லாக பூந்துட்டாங்க. அடிச்சு உள்ளே போய் பூந்து பிரியாணி அப்படின்ன உடனே கை வச்சுட்டாங்க. ஏற்கனவே தப்பு யாரு மேலன்னா நம்ம மேலே தான். ஏன்னா கட்சிகள், அதாவது திமுக சரி அதிமுக சரி, இந்த கட்சிகள் தான் மக்களை ஃபுல்லாக ஓசி ஆக்கிட்டாங்க. எதா இருந்தாலும் ஃப்ரீ, காசா ஃப்ரீ, அதான் ஃப்ரீ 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 ஃப்ரீ, ஓசியாக கிடைக்குதுன்னா மக்கள் முண்டி அடிச்சு வர மாதிரி அவங்களை வந்து மைண்ட் செட் வந்துருச்சு. அதனால வந்து இங்கே பிரியாணி அப்படின்ன உடனே இங்கே இருக்கிற இளைஞர்கள் வேறையா, இளைஞர்ன்றதுனால எல்லோரும் வந்து அடிச்சு முட்டி மோதி அங்கே போய் சமையல் கட்டுக்குள்ள ஃபுல்லாக பூந்துட்டாங்க. அங்கே இருக்கிற அண்டா அண்டாலாம் பெரட்டி எடுத்து அதில் வந்து சிக்கன் இருக்கா மட்டன் இருக்கா என்னடா இருக்குன்னு சொல்லி உள்ளெல்லாம் நோண்டி ஈண்டி பார்த்து செதறடிச்சிருக்காங்க. அங்கே இருக்கிற பிரியாணியை ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த உடன்பிறப்புகள் வந்து ஒரு கட்டுக்கோப்பே இல்லை. அதாவது முன்னாடிலாம் வந்து பெரியார் வளர்த்து எடுத்த கலைஞர் அவர்களால் பட்டை திட்டப்பட்ட உடன்பிறப்புகள் பல பேர் இருந்தாங்க. அவங்க ஃபுல்லாக கட்டுக்கோப்பாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து முன்னாடி மாநாட்டுக்கெல்லாம் வந்தாங்கன்னாக்க இந்த அளவு வந்து அடிதடியெல்லாம் கம்மியாக இருக்குது. பிள்ளை சாப்பாடுக்கெல்லாம் அதிகமாக அடிச்சு போக மாட்டாங்க. ஆனால் இன்றைய இளைஞர்களை நம்பி தான் udhayanidhi ஏ இருக்காரு. நீ அடுத்து வந்து udhayanidhi வந்து இன்றைய இளைஞர்கள் தான் நாளைய நம்மளுக்கு வந்து பக்கபலமாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அவர் வந்து அரசியலுக்குள்ளே வந்திருக்காரு. அவங்களே வந்து இளைஞர்கள் இப்படி பண்ணுனா ஒரு உள்ள போய் அதை நினைச்சு பார்த்தாலே சிரிப்பு தான் வருது. உள்ள போய் சாப்பாட்டில் சாப்பாடு பிரியாணி தான். அது வந்து அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரணும், உடன்பிறப்புக்குள்ள ஒரு எண்ணம் வரணும். இங்கே வந்து நம்ம உடன்பிறப்புகள் நம்ம கட்சிக்காரங்க எல்லாரும் சாப்பிடட்டும் அப்படின்னு ஒரு எண்ணம் இல்லாமல் சுயநலமாக போய் சுயநலம், கறி இருக்கா பிரியாணியில், கறி இருக்கா, கறி இல்லையா தூக்கி ஏறி இது கறி எடு அது எடுத்து உள்ளே போய் கலவரம் பண்ணியிருக்காங்க. இவங்களை நம்பி வந்து மாநாடு நடத்திருக்காங்க.
சரி, இவங்க தான் இப்படி பண்றாங்கன்னா அடுத்து தலைவர்கள் பேசும்போது எப்படி இருக்கணும்? தொண்டர்கள் நீங்க வந்ததே வந்து தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இருந்து வந்திருக்கீங்க. மாநாடு udhayanidhi பேசுறாரு, ஸ்டாலின் பேசுறாரு, பல உச்சக்கட்ட தலைவர்கள் பேசுறாங்கன்னு தான் வந்திருக்கீங்க. வந்த இடத்துல அங்க பார்க்காம சேர் ஃபுல்லாக சும்மா இருக்கு, சேர் ஃபுல்லாக சும்மா இருக்கு. இவங்க உட்காந்து சீட்டாடுறாங்க. சீட்டாடுறது பப்ளிக்காக சீட்டாடுறது தப்பு. அது வந்து பப்ளிக்காக சீட்டாடுறது தப்புன்னு தெரியும். அப்படி தப்பாக இருக்கும்போது இவங்க என்ன பண்றாங்க, அங்கே udhayanidhi ஒரு பேசிக்கிருக்காரு மேடையில் வந்து அவர் ஏதோ கஷ்டப்பட்டு எழுதி வச்சு பேசினாரா இல்லை மைண்டில் பேசினாரா தெரியல. ஏற்கனவே வந்து அவருக்கு ஒரு சிறப்பு அம்சம்னா எதுகை மோனையோட பேசுவார். அந்த எதுகை மோனை பேசுறதோட கேட்க இவங்களுக்கு வந்து பிடிக்கல போல இருக்கு. இவங்க வந்து ஃபுல்லாக ஒரு குரூப் வந்து உட்காந்து சீட்டு அடிக்கிறீங்க. இவங்களை நம்பி வந்து udhayanidhi பாவம் கட்சிக்குள்ளே இறக்குறீங்க. நாளைக்கு இவங்களை நம்பி என்ன செய்யறது? இவங்க வந்து உட்காந்துருக்காங்க. ரைட். இன்னொன்று என்னன்னா, இவங்க காசுக்கு விளாண்டாங்களா இல்லை சும்மா டைம் பாஸ்க்கு விளாண்டாங்களா? காசுக்கு விளாண்டா கூட பரவாயில்ல, udhayanidhi பேசிக்கிறதால நம்ம காசு போப்புதேன்னு இருக்கா விளாண்டுக்கலாம். ஃப்ரீயா சும்மா பொழுதுபோக விளாண்டா அந்த பொழுதுபோக பேச udhayanidhi பேச்சை கேட்கலாமே. அவர் எதுகை மோனையோட பேசுவாரே. அதுக்கடுத்து ஸ்டாலின் பேசினார் எல்லா இடத்துலையும் அவங்க நீ யாரு பேசிக்க. அப்ப எதுக்கு இவங்க இளைஞர்கள்னு வந்தாங்க? இல்லை கட்சிக்காரங்களா, இல்லை வெளி ஆளுகளா, இல்லை வெளி கட்சிக்காரங்க இவங்க கொண்டு வந்து உள்ள அப்படி வீடியோக்காக வந்து ஒரு ஆக்டிங் பண்ண விட்டாங்களா, இல்லை கட்சிக்காரங்களே ஐயா உங்க பேச்சில் எங்களால் தாங்க முடியாது, நாங்கள் மட்டும் பேசாம இங்கே ஆட்டை போடுறோம்னு சொல்லி ஆட்டை போட்டு விளாண்டுக்குதாங்களா அப்படிங்கிறது இல்லை. இது வந்து இவங்களை நம்பி வந்து திமுக கழகம் எப்படி வந்து அரசியல் முன்னெடுத்து போறாங்க அப்படிங்கிறது தெரியல. சரி, இவங்க எப்படி இருக்காங்கன்னா முன்னொரு குரூப் என்ன செய்றாங்கன்னா, அங்க குடுக்கி வச்சிருந்த வாட்டர் கேனை ஃபுல்லா அப்படியே முழுசா தூக்கிட்டாங்க. இப்ப தண்ணின்றது அங்க வார ஆளுக்கு தாகமா இருக்கும், தாகத்துக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி. இவனுக்கு என்ன பண்ணிட்டாங்க, எல்லாமே அப்படியே முழுசு முழுசா தூக்கிட்டு ஓடுறானுங்க. ஓடுறானுங்க. ஓடுனா தூக்க முடியல, இருந்தா தோல்ல வச்சுக்கிறியா தலையில வச்சுக்கிறியா தூக்கிட்டு ஓடுறானுங்க. இதுல வந்து சில லேடிஸ் வேற இருக்கு, புருஷன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போல இருக்கு, தூக்கி பைக்கு முன்னாடி தூக்கி வச்சுட்டு கிளம்புறாங்க. என் வீட்டில் தண்ணி இல்லையா? ஒரு ராமநாதபுரத்தில் வந்து மேக்சிமம் வந்து பல சமயங்களில் வந்து தண்ணி பிரச்சனை வரும், குடிநீர் பிரச்சனை வரும். அங்கே வந்து தண்ணியே இல்லாமல் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போய் ஒரு குடத்தை எடுத்துட்டு வருவாங்க. அதேமாதிரி ஆற்றுக்குள்ளே உட்காந்து தண்ணி வராது. ஆற்றுக்குள்ளே அந்த பள்ளத்தை தோண்டி அதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வாரதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி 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 ஒரு குடத்தை நெப்பி ஒரு 2 மணி நேரம் கழித்து ஒரு கடனை முன்னாடி கொண்டு வருவாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டவங்க கூட இந்த அளவு பண்ண மாட்டாங்க போல இருக்கு. இந்த உடன்பிறப்புகள் எங்கிட்டு கொண்டு போய் வாட்டரை தான் ஃபுல்லாக தண்ணி கேனை ஃபுல்லாக தூக்கிட்டு போய் விற்றுருவோம், கடைக்கு விற்றுருப்பாங்க. இப்போ அங்கே வந்த இடத்துல கோட்டருக்காக காசு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல.
எப்பயுமே உடன்பிறப்புகளுக்கு வந்து 200 ரூபா கொடுத்துருந்தேன், கோட்டரை கொடுத்துருந்தேன். ஆனால் இந்த தடவை கோட்டரு கொடுத்தாங்களா 200 கொடுத்தாங்களான்னு தெரியல, பிரியாணி கன்ஃபார்ம் பண்ணிச்சு. ஒரு இனிமேலாச்சும் வந்து தன்னுடைய உடன் கட்சி தொண்டர்களை நல்வழிப்படுத்துவோம், அவங்களுக்கு வந்து தவறான வழியில கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி udhayanidhi வந்து இளைஞர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கணுன்றதுக்காக ஒரு கோட்டர் கொடுக்காம வந்துருப்பார் போல இருக்கு. அதனால டென்ஷன் ஆகிட்டாங்க. என்னடா பிரியாணி இருக்கு, கோட்டரில் 200 ரூபா செலவு தர மாட்டாங்கன்னு சொல்லி தான் சும்மா சூறையாடிட்டாங்க. உள்ள மாநாட்டை ஃபுல்லாக சூறையானதுல தான் தண்ணிக்கான ஃபுல்லாக தூக்கிட்டு ஓடுறாங்க. ஓடி ஓடி கடைசி போய் அங்கே போய் ஏதோ ஒரு கடையில் இடையில விற்றுருப்பாங்க. ஏதோ வீட்டில் வச்சுட்டு குடிக்கவா போகிறாங்க, ஏதாச்சும் ஒரு ரைட்டு இதா 500 ரூபா, இதா 400 ரூபா, ஏதோ பளிச்ச மட்டுக்கு அடி போய் சரக்கை வாங்கி குடி அப்படின்ற மாதிரி கொண்டு ஓடிப்பாங்க போல இருக்கு. ஆள் ஆள் தூக்கிட்டு ஓடுறானுங்க. சரி, இவங்க இப்படி இருக்காங்கன்னா இன்னொரு குரூப்பு வந்தவங்க ஒரு 2 லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் சேர் போட்டிருக்காங்க. அது சேர் போட்டதில் என்ன பண்ணிருக்காங்க, சரி எல்லா பேரும் வந்து இளைஞர்கள் அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வேணும், ஸ்நாக்ஸ் அது இந்த ஸ்நாக்ஸ் எதுக்கு தேவைன்றது இல்லை, சரக்கே கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அதுக்கு ஒன்று சரக்கு கொடுத்துருந்தா அது ஸ்நாக்ஸாக இருக்கும், இல்லை ஏதோ குடும்பத்தோடு போய் பாவம் வந்த இடத்துல வந்து எங்கள் சின்ன தளபதி கொடுத்தாருன்னு சொல்லி வீட்டிலேயாச்சும் கொடுக்கணும்னு நினச்சி வச்சுருப்பாங்களான்னு தெரியல. ஒவ்வொரு சேருக்கிட்ட வந்து ஸ்நாக்ஸ் பொட்டணம் வந்து ஒரு மஞ்சப்பையில், மஞ்சப்பை கலைஞருக்கு பிடிச்சது மஞ்சப்பை, அதே மாதிரி மஞ்சப்பையில் அவங்க வச்சிருந்துருக்காங்க. 2 லட்சம் சேருன்னா 2 லட்சம் மஞ்சப்பை வச்சிருக்காங்க. நம்ம உடன்பிறப்புகள் அவங்களுக்கு தான் வந்து சுயநலம் தானே. அடுத்த ஆள் பாவம் நம்ம கட்சிக்காரே நம்ம கட்சிக்காரே நம்ம கட்சிக்காரே நம்ம கட்சிக்காரே நல்லா இருக்கும்னு நினைக்க மாட்டாங்க, நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறது தானே உடன்பிறப்புகள். அதனால என்ன பண்ணிட்டாங்க, சேர்ல இருக்கிற ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. ஒருத்தர் போன உடனே பார்க்குறது அங்கங்கே ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ், ஒரு 10-20 சேர்ல இருக்கிற ஸ்நாக்ஸ் ஃபுல்லாக மொத்தமாக தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டு. சரி 10 தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டேன். ஓட ஆரம்பிச்ச உடனே அடுத்து சேர்ல வந்து உட்காரு, எனக்கு ஸ்நாக்ஸ் எங்கடா இல்லை. அப்போ என்னாச்சு, ஸ்நாக்ஸை ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸாக தூக்கி வச்சிருந்தவங்க பாக்ஸ் பாக்ஸாக வச்சிருந்தா நான் பாக்ஸவே தூக்குறேன்டான்னு சொல்லி பாக்ஸவே தூக்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப திமுகவுடைய இளைஞர் அணி மாநாடு udhayanidhi கஷ்டப்பட்டு அந்த அளவு ஒரு ரிஸ்க் எடுத்து ஒரு உருவாக்கணும், இளைஞர்களை வந்து வெளியே காட்டணும், அடுத்த கட்சி அதாவது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி மற்ற கட்சிகள்லாம் பார்க்கணும், அதே மாதிரி மத்திய அரசே வந்து பார்க்கணும், நம்மளுடைய படை இளைஞர் படையை பார்த்து மிரளணும். நாம் தமிழர் கட்சியெலாம் இன்னைக்கு வந்து நான் இளைஞர்களை வச்சு தான் நாங்கள் வந்து கட்சி நடத்துகிறோம்ன்றாங்க, அவங்களே வந்து உதறணும் பார்த்து அப்படின்னு நினச்சிக்கு இந்த பாவம் அவருடைய கனவுல வந்து மண்ணள்ளி போட்டாங்க எல்லா இளைஞர் படை ஃபுல்லாக, இளைஞர்கள் ஃபுல்லாக. இளைஞர் அணி மாநாடு வந்து இன்னைக்கு வந்து சூறையாடப்பட்டது அப்படின்னு சொல்லலாம்.
யாரால சூறையாடப்பட்டது? தொண்டர்கள், அதாவது திமுகவுடைய இளைய தொண்டர்களாலேயே வந்து சூறையாடப்பட்டது. இவங்களை நம்பி udhayanidhi வேற இனி அதிகாரத்துக்கு வரும்னு நினைக்கிறாரு. எந்த ஒரு நினப்பில் இவங்களை நம்பி அதிகாரத்துக்கு வராருன்னு தெரியல. நாளைக்கே வந்து இவங்க இலவசம் கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒன்று டப்புன்னு வந்து udhayanidhiயே வந்து காலவாரி விட்டு அடுத்த கட்சிக்கு தாவிட்டு ஓடலாம். அது தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா இங்கே இன்னைக்கு இருக்கிற எம்எல்ஏ எம்பிக்களே வந்து தனக்கு பதவி கொடுக்கல, தனக்கு ஒரு சீட்டு கொடுக்கல அப்படின்னாலே டப்பு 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 டப்புன்னு தவுவாங்க. தவி அடுத்தடுத்த கட்சி தாவிக்கிட்டே இருப்பாங்க. தாவி எப்படி தவளை வந்து தவி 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 போகுமோ அதே மாதிரி இவங்களும் வந்து பல பேர் வந்து இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சி தாவாங்க, அந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு தாவிக்குவாங்க. இப்படி தாவி தாவிக்கிட்டே இருப்பாங்க சில தவளைகள் மாதிரி. அந்த மாதிரி உடன்பிறப்பும் தாவிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒரு மாநாடு ஒரு வெற்றிகரமாக ஒரு நடக்க வேண்டிய மாநாட்டை வந்து ஒரு சூறையாடப்பட்ட ஒரு மாநாடாக வந்து காட்சி தருது. அது வந்து நாம் அவங்களுடைய தலைவர்களுக்கு உடன்பிறப்புகளுக்கு வந்து சொல்றது என்னன்னா, உங்களோட தலைவர்களுக்கு உண்மையா இருங்க.